ஹாய், இன்றைக்கி என்ன மூவி ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, மிகப்பெரிய ஒரு ஹீரோவானவர் இன்றைக்கி கம்பேக் கொடுத்துருக்காரு. அந்த மூவியோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மூவி எந்த மூவி, யார் நடிச்சிருக்கா அப்படிங்கிற முழுமையான டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை நீங்கள் Subscribe பண்ணல Kovai Tv அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே மோஸ்ட் ப்ராபப்ளி கரகாட்டக்காரர் மூவி படங்கிறத பார்த்துருப்போம். அதில் யார் ஹீரோ அப்படின்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? எஸ், ராமராஜன் சார் அவர்கள் தான் அந்த படத்தோடைய ஹீரோவாக இருப்பாங்க. எக்கச்சக்கமான மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து எல்லாரையும் அந்த சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி தான் கரகாட்டர் படம் இன்றைக்குமே வந்து பேசப்படக்கூடிய ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லணும். டிவியில் போட்டால் நம்ம எல்லாருமே பிரமிச்சு பார்க்கக்கூடிய படத்தில் கரகாட்டக்காரர் படம்ங்கிறது வந்து அந்த படத்தோடைய ஹீரோவான ராமராஜர் அவர்கள் தான் வந்து இப்போ நான் சொல்ல போகிற இந்த மூவியோடைய ஹீரோவாக நடிச்சிருக்காரு. சாமானியன் படத்தோட ஹீரோ வந்து ராமராஜர் அவர்கள் தான் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 44 படங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹிட் கொடுத்த ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். எஸ், இப்போ 45வது படமாக இந்த சாமானியன் படத்தை நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கான மார்க் ஃபஸ்ட்டே சொல்லிடலாம். எஸ், 10 out of 8 அப்படிங்கிறத தாராளமாக கொடுத்துடலாம். அந்த 2 மார்க் எதுக்கு மைனஸ் அப்படிங்கிறத நான் போக போக சொல்கிறேன். ஓகே, இந்த படத்தோடைய கருத்து அப்படின்னு பார்த்தா இந்த படத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, மெயினான தீம் என்ன அப்படின்னு பார்த்தா, ப்ரைவேட் பேங்க்கில் லோன் அப்படிங்கிறத வாங்குறீங்க இல்லை உங்களுக்கு வாங்கக்கூடிய எண்ணம் இருக்குது அப்படின்னா அதில் உள்ள மைனஸை பற்றி தான் இந்த படத்தில் தெளிவாக தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. கடன் வந்து வாங்காமல் தன்னுக்கிட்ட இருக்கிறத வச்சு எப்படி சீரும் சமயமாக வாழணும் அப்படிங்கிறத இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா நல்லா தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். இப்போ உள்ள காலகட்டங்களுக்கு இந்த படம்ங்கிறது ரொம்ப ஒரு சூப்பரான மெசேஜை கொடுத்தது அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஏன்னா நிறையா பேர் நம்மள வந்து செய்கிற ஒரு மிகப்பெரிய தவறு, இஎம்ஐ எதுவாக இருந்தாலும் சரி மந்த்லி லோன் போட்டு எல்லா விஷயங்களையும் செய்கிறது. அதிகமான கடன்களை வாங்கி நமக்கு தலைக்கு மேலே பாரத்தை நம்மளே எடுத்துக்கிறதுனால எல்லாருமே சிக்கலில் மாட்டிக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான கருத்தை இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. பட் இதில் என்ன அந்த 2 மைனஸ் மார்க் அப்படிங்கிறதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாருமே படம் பார்க்க போகும்போது கரகாட்டக்காரர் படத்தில் அவர் எப்படி இருந்தாரோ அதே எக்ஸ்பெக்டேஷன், அதே அந்தளவு மூவி மாசாக இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படம் பார்க்க போன எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஏன்னா அந்த படத்தில் உள்ள ராமராஜர் சார் அவர்களுக்கும் இந்த படத்தில் உள்ள ராமராஜர் சார் அவர்களுடைய கான்செப்ட் ஆகட்டும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், பேச்சு எல்லாமே தோற்றத்துலேருந்து எல்லாமே முற்றிலுமாக மாற்றம் இருக்கிறதுனால அந்த 20 மார்க் மைனஸ் அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து. ஓகே, இந்த படத்தில் சொல்ல வந்த மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, கடன்கிறத வாங்கக்கூடாது, கடன் வாங்கினா நம்ம எவ்வளோ பிரச்சனைக்கு ஆழ்த்தப்படுவோம் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக நல்ல விறுவிறுப்பான விஷயங்களோட நமக்கு தெரிவிச்சிருப்பாங்க. இந்த மூவியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லிடுறேன். ராமராஜர் சார் வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு ஒரு பேங்க்குக்கு வருவார், ப்ரைவேட் பேங்க்குக்கு. அந்த ப்ரைவேட் பேங்க்கில் வந்து அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா, நான் டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார்.
டெபாசிட் பண்ண போகிறேன், அதுவும் ஹியூஜ் அமௌண்ட் நான் டெபாசிட் பண்ண போகிறேன்னு சொல்லவும் கரகாட்டக்காரர் ராமராஜர் சாரை வந்து நேராக மேனேஜர்கிட்ட அழைச்சிட்டு போவாங்க. மேனேஜர்கிட்ட அழைச்சிட்டு போகும்போது அவர் என்ன பண்ணுவார் ராமராஜர் சார் அப்படின்னு பார்த்தா துப்பாக்கியை உடனே வந்து நீட்டிடுவார். அப்போது எல்லாருக்கும் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும், இப்போ இவன் என்ன டெரரிஸ்டா இல்லை என்ன செய்ய போகிறான் அப்படிங்கிறத விறுவிறுப்பாக அடுத்து அடுத்து அதை கண்டுபிடிக்கிறதே தான் வந்து இந்த படத்தோடைய ஓவராலான கருத்து அப்படின்னு சொல்லலாம். வில்லன், இந்த படத்தோடைய வில்லன் யார் அப்படின்னு பார்த்தா போஸ் வெங்கட் சார். வேறு லெவலில் நடிச்சிருப்பார். அவர் எப்போ பார்த்தாலும் பணம் பணம் டெபாசிட் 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 அப்படிங்கிற அவர் தன்னுடைய அந்த வேலையிலேயே ரொம்ப மும்முரமாக இருப்பார். ஸோ பயங்கரமான டார்ச்சர் பண்ணுவார். வேறு லெவலில் வெறித்தனமான ஒரு வில்லன். அவரை பார்த்தாலே அப்படியே அடிக்கணும் போல் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து படம் பார்க்குற நம்ம எல்லாருக்குமே தோணும். அந்த அளவு வில்லன் கேரக்டர் வந்து அவர் பக்கா மாசம் செயல்பட்டிருப்பார். அப்புறம் ராதா ரவி சார் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. எக்கச்சக்கமான பிரபலங்கள் இந்த படத்தை பொறுத்தவரை நடிச்சிருக்காங்க. எல்லாருமே தன்னுடைய நடிப்பு அப்படிங்கிறத வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தா வந்து ராகேஷ் சூப்பராகவே டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கதை மற்றும் வசனம் வந்து கார்த்திக் குமார் அவர்கள் எழுதியிருக்காங்க. ரெண்டுமே கதை மற்றும் வசனம் ரெண்டுமே வந்து வேற லெவலில் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய டயலாக் டெலிவரி அப்படிங்கிறது கரெக்டான டைமில் சூப்பராக இருக்கும். ஸோ டைரக்ஷனை பொறுத்தவரை 10 out of 10 மார்க்ங்கிறத தாராளமாக கொடுத்துடலாம். இந்த படத்துடைய மியூசிஷியன் யார் அப்படின்னு பார்த்தா இளையராஜா சார், இசைஞானி இளையராஜா சார் வேறு லெவலில் மியூசிக்ங்கிறத அமைச்சிருப்பாரு. நிறைய பழைய பாடல்கள்லாம் கொண்டு வந்து வச்சிருப்பாங்க. அதோட எல்லாமே இளையராஜா சார் தன்னுடைய ஓன் வாய்ஸில் இந்த படத்துக்காக ஒரு சாங் கொடுத்துருக்காரு. பட் அந்த அளவு அந்த சாங் மாசான ஹிட்டாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஓகே, ஓவராலாக இந்த படத்தோடைய மூவிக்கான மார்க் வந்து 10 out of 8 அப்படின்னு சொல்லியிருக்கு. கண்டிப்பாக போய் ஃபேமிலியோட எல்லாருமே இந்த படத்தை பார்க்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இந்த மூவிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மெசேஜை சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே ஒன் டைம் போய் வாட்ச் பண்ணி பாருங்கள். அடல்ட் கண்டென்ட்டை பொறுத்தவரை எதுவும் பெருசாலாம் இல்லை. ஸோ தாராளமாக எல்லாருமே குட்டி குழந்தையிலேருந்து எல்லாருமே வாட்ச் பண்ணக்கூடிய மூவி தான். ஸோ 18+ கண்டென்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் இந்த மூவியில் பெருசாக இல்லை. ஸோ எல்லாருமே வாட்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூவை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். Thank you.